Tamizh Talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ nee naan kaadhal இந்த வாரத்துக்கான Episode இல் என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போது அபியோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற விஷயம் abi அம்மாவுக்கு வந்து தெரிய வந்திருக்கு. இது வந்து எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்றது தான் இப்போ சஸ்பென்ஸாக இருக்குது. ஒரு வேளை வந்து கிருஷ்ணா இதை பிளான் பண்ணி பண்ணியிருக்கானா அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போது இதை ஒரு சாக்காக வச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கிருஷ்ணாவுக்கும் அபிக்கும், அதாவது முரளிக்கும் அபிக்கும் கல்யாணத்தை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இப்போது அபியோட அத்தை சொல்லவும், இதையே வந்து இப்போ அபியோட அப்பா பிளாக்மெயில் பண்ணி நீ கல்யாணத்தை ஒத்துக்கிட்டா தான் நான் அந்த ஆப்ரேஷன் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் பிளாக்மெயில் பண்ணுறாரு. அபியும் இப்போது இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. பட் இப்போ என்ன ஆக போகுது, முரளிக்கும் அபிக்கும் கல்யாணம் ஆகுமா, இல்லை லாஸ்ட் மினிட்ல நம்ம ராகவ் வந்து அபியை கல்யாணம் பண்ண போகிறாரா, காப்பாற்ற போகிறாரா அப்படின்றதான். பட் தெலுங்கு வெர்ஷனில் பார்த்திங்க அப்படின்னா மண்டபத்துக்கு போயிடுவாங்க, அதை க கோவிலுக்கு போயிடுவாங்க. அங்கே கடைசி நேரத்தில் நம்ம ராகவ் வரவும் இந்த முரளி பார்த்தீங்கன்னா எழுந்துச்சி ஓடி போயிடுவான். அங்கே நம்ம ராகவுக்கும் அபிக்கும் கல்யாணம் ஆகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ இதில் என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.